ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸில் முன்பக்கம் கட்டிங் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி ஒரு blouse cutting தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேக் சைடு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வச்சு அப்படியே வந்து ஃப்ரண்ட்டு வந்து ட்ரேஸ் எடுத்துக்கலாம். நான் துணியை எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா நேர் கட்டிங்கில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடு, என் பக்கம் கரப்பகுதி இருக்க மாதிரி துணியை வந்து எடுத்திருக்கேன். கரப்பகுதி நமக்கு கொஞ்சம் தேவையில்லை, அதனால் அதுக்கு மட்டும் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த பேக் பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த பேக் பீஸை அப்படியே இதில் வந்து வச்சுக்கலாம். இதில் வைக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம லைன் போட்டிருக்கோம்ல, அதை ஃபஸ்ட்டு மடிச்சிடுங்க. இதுதான் நமக்கு பேக்குடைய அளவு, ரெடி அளவு. இதை மடிச்சுட்டு இங்கே ஸ்லீவ் வந்து கட் பண்ணியிருக்கோம், அது பக்கத்துலேயே வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா துணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கட்டிங் வந்து பண்ணலாம். ஓகே, இது நல்லா நான் மடித்து விட்டுட்டேன். இங்கே போட்டிருக்க இந்த லைனில் கரெக்டாக வந்து பேக் சைடு டச் ஆகிற மாதிரி மட்டும் வைங்க போதும். இதை அப்படியே மடித்து விட்டுட்டுனா எல்லாம் கரெக்டாக பேக் சைடு வந்து மடித்து வச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இது அவுட்ரு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு மட்டும் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் வளையெல்லாம் சேம், இதில் இருக்கிற அளவை அப்படியே எடுத்துக்கோங்க. அதேமாதிரி இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அளவை அப்படியே நேர் பண்ணிக்கிங்க. சிசர் கட் நேர் கரெக்டாக வந்து போட்டுக்குங்க. இந்த நேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்ஹோல் அந்த கிராஸ் வந்து எடுக்கிறது. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஸ்கேல் எடுத்துட்டு இங்கே லைட்டாக மட்டும் இப்படி கீறி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கீறி விடும்போது நமக்கு இதனுடைய ட்ரேஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அடிப்பக்கமும் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ இதை மார்க் பண்ணிட்டோமா, இங்கேயும் என்ன பண்ணுங்கள், கீழே பேக் அளவு இருக்குது பாருங்கள், அதை அப்படியே மார்க் பண்ணி விட்டுக்குங்க. பேக் அளவும் நான் வந்து கீழே இடுப்பு அளவும் சரியான அளவை மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேக் பீஸ் தேவையில்லை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும், எடுத்த உடனே ஃப்ரண்ட் நெக்கு தான் வந்து மார்க் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது எனக்கு ஆறரை இன்ச் வந்து இருக்குது. இப்போ நான் வந்து ஆறரை இன்ச் எடுத்துக்கிறேன். நம்ம நெக் ரவுண்ட் இங்கே வந்து எவ்வளோ வச்சோம், ரெண்டே கால் தான் வந்து வச்சோம். இங்கே வந்து எவ்வளோ வச்சோம், ரெண்டே கால். இப்போ இங்கே பாருங்கள், இந்த லைன் கரெக்டாக ரெண்டே காலில் வந்து இருக்குது. ஆனால் நான் இங்கே வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கால் இன்ச் அதிகமாக சேர்த்து இந்த சைடில் வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் லைன் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக வந்து வரும். ஓகே, கொஞ்சம் இந்த மாதிரி கிராஸாக வந்து வரும். இப்போ இதுக்கு நம்ம ரவுண்ட் நெக் பண்ணுறது அப்படின்னா நல்லா டீப் நெக் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு வளைவை வந்து குட்டியாக எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். நெக்கு வந்து நம்ம இதில் மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது நமக்கு வந்து மெயினான விஷயம், ஆம்ஹோல் கிட்ட இங்கே ட்ரேஸ் வந்து எடுத்திருக்கோம். நான் ட்ரேஸ் எடுத்தது இங்கே எனக்கு வந்து தெரியுது. இதை அப்படியே நான் பாக்ஸ் போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் தெரியல அப்படின்னா நீங்கள் பண்ணுறதுல கரெக்டாக நல்லா தெரியும் உங்களுக்கு. நான் சொல்கிற மாதிரி இந்த ஸ்கேல் வச்சு நல்லா கீறி விட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த ட்ரேசிங் வந்து அப்படியே வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து மார்க் பண்ணியாச்சு. ஆனால் இதில் இன்னும் முக்கியமான விஷயம், ஏன்னா நமக்கு பேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டீப் நெக் வந்து கொடுத்துருக்கோம். அப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக நம்ம அந்த பாக்ஸ்லேருந்து உள் பக்கமாக ஜஸ்ட் வந்து ஒரு கால் இன்ச் அவுட்ரு உள் பக்கமாக தள்ளி ஒரு கிராஸ் லைன் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த வளைவை அப்படி நேர் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம ஆம்ஹோல் டெப்த்து வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா இதில் இருந்து தான் ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆம்ஹோல் ஸ்கேல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா அப்படி கீழே இறக்கி கொஞ்சம் வந்து எடுக்கணும். இந்த மாதிரி வந்து ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், முன்பக்கம் இங்கே வரக்கூடிய அந்த சுருக்கம் துணி அதிகமாக இருக்கிறது அது எல்லாமே நமக்கு கட்டிங்கில் போயிடும். அப்போ நீங்கள் தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ப்ளவுஸ் போடும்போது கரெக்டாக நமக்கு அந்த ஸ்டிச்சிங் லைன் மட்டும்தான் வந்து தெரியுமே தவிர லூஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முன்பக்கம் துணி வந்து லூஸாக இருக்குது, கொஞ்சம் தூக்கிட்டு இருக்குது, புஷ்ஷுன்னு இருக்குது, இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரி உள்பக்கம் ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு மட்டும் லைன் போடுங்க, எக்ஸ்ட்ரா வேறு எதுவும் லைன் போட்டுறாதீங்க. அப்போ உங்களுக்கு அது வந்து அதிகமாக போயிடும். இப்போ ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரேஸ் இருக்குது. நம்ம ஆம்ஹோல் வளைவு எடுக்கும்போது ஆம்ஹோல் கிட்ட உங்களுக்கு முன்பக்கம் சுருக்கம் வந்து இருக்காது. ஓகே, அடுத்தது இப்போ இதுதான் நமக்கு பேக் சைடுடைய அளவு. இந்த பேக் சைடு அளவில் இருந்து பட்டி ஷேப்பை மட்டும் வந்து மைனஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு என்ன ஆகும், நமக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டோடைய அளவு வந்து கிடைக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு blouse cutting தான் நான் இதில் வந்து சொல்கிறேன். பட்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் வந்து வேணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே இருந்து ஒரு மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடுமே நான் வந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக் ரவுண்டு நெக் ரவுண்டு இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ரெண்டரை வந்து வேணும். ரெண்டரை மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒன்னேகால் ஒன்னேகால் மட்டும் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ இது நமக்கு அந்த பட்டி ஷேப் வந்து நல்லா அழகாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும். நம்ம ஆல்ரெடி பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச் இங்கே மார்க் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதில் இருந்து நம்ம அப்படியே இந்த கிராஸ் வளைவு போட்டு நம்ம இங்கே எடுக்கலாம். ஆனால் பேக் சைடு போகும்போது ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி இருந்தால் ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச் வந்து நீங்கள் கீழே வந்து இந்த சைடில் இறக்கம் வந்து கொடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஃபுல் ஹைட் வந்து நமக்கு அப்படியே தான் இருக்கும். நீங்கள் தைக்கும்போது அது மேலே ஏறிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை வந்து இருக்குது.
இப்போ நான் இங்கே இந்த மூணு இன்ச் மார்க் பண்ணோம்ல, இதில் இருந்து இப்படி ஒரு கிராஸ் வளைவு போட்டுக்கிறேன். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப்பு நமக்கு வந்து நல்லா எடுப்பாக வந்து இருக்கும். இந்த முன்பக்கம் வந்து அந்த ஷேப் வந்து எடுப்பாக இருக்கும். இதில் அப்படியே வந்து இப்படி வளைவாக போட்டுக்கலாம். போட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நல்லா அழகாக எடுப்பாக வந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து முன்பக்கம் டிராயிங் வந்து தாராளமாக ஏ சைஸ் ப்ளவுஸ்க்கு, சிறிய சைஸ் ப்ளவுஸ்க்கு எடுக்கும்போது இங்கெல்லாம் லூஸ் ப்ராப்ளம் வந்து இருக்காது. கப்புக்கு தேவையான அந்த லூஸ் மட்டும் இங்கே வந்து துணி வந்து இருக்கும். இந்த சைடுமே உங்களுக்கு முன்பக்கம் துணி லூஸாக இருக்குது அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ இதை அப்படியேவும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருந்து இப்போ இந்த சைடு இந்த சைடு கூட ஓகேங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சைடு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குல்ல. இப்போ இது வந்து நமக்கு ரெடி அளவு அந்த மூணு இன்ச் அப்படின்றது. நம்ம இங்கே கட் பண்ணோம்னா தைக்கும் போது இன்னும் மேலே ஏறிக்கும். அதனால் என்ன பண்ணலாம், கீழே வந்து ஒரு அரை இன்ச் விட்டுட்டு அதே மாதிரி இங்கேயுமே ஒரு அரை இன்ச் விட்டுட்டு நீங்கள் இதில் இருந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மார்க்கிங் போடுறேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அதே இதுதான் கொஞ்சம் மட்டும், ஏன்னா நம்ம இங்கே கட் பண்ணால் தான் இங்கே வந்து தைக்க முடியும். அதுக்காக இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது டாட்டோடைய உயரம் அப்படின்றது இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டே முக்கால் வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டாவது டாட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல பாதி, இதில் நான் வந்து ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே இருந்து நீங்கள் இங்கே ஒரு மேலே இருந்து என்ன பண்ணலாம், இப்படியே செக் பண்ணிட்டு வந்து அஞ்சரை இன்ச் எங்கே வருதுன்னு பார்த்துக்குங்க. இதோ இங்கே வருது எனக்கு அஞ்சரை இன்ச். இதில் இருந்து ஆம்ஹோல் டாட் வந்து நான் ஒரு நாலு இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த சைடு கால் இன்ச், இந்த சைடு கால் இன்ச், இந்த மாதிரி வந்து டாட்டோடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதில் எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம கட்டிங் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷோல்டர் லூஸ் பிரச்சனை வந்து வரும். அதனால் இங்கே ஒரு கால் இன்ச்சை வந்து கிராஸ் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி இந்த சைடும் ஒரு பாயிண்ட் கிராஸ் பண்ணி விட்டுருங்க. ஆனால் இந்த சைடில் மட்டும் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் ஒரு கால் இன்ச்சு மட்டும் சேர்த்து எடுத்துக்கங்க இதிலிருந்து. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாவே போதும், ரொம்ப கரெக்டாக வந்து இருக்கும்.
பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக இப்போ நான் எப்படி வச்சுருக்கேனோ அது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட்டை கரெக்டாக வந்து வச்சுட்டு இப்போ நம்ம பட்டி அளவு வந்து எடுக்க போகிறோம். பட்டி அளவு எப்படி எடுக்கிறது? இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பீஸ் இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், கீழே பட்டியை மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ உங்களுக்கு இந்த பட்டியோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரியணும். அதை தான் நம்ம இங்கே மார்க் பண்ண போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து மூணே முக்கால் மூணே முக்கால் இன்ச் வந்து இருக்குது. அந்த மூணே முக்காலை அப்படியே இந்த சைடில் வச்சுட்டு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இதுதான் நமக்கு ரெண்டாவது பட்டி உயரம் எடுக்கிறதுக்கு தேவையான அளவு. அடுத்தது இப்போ இந்த சைடில் இந்த சிசர் கட்டில் இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா ஒரு அஞ்சரை இன்ச் வந்து இருக்குது. இப்போ இதில் இருந்து அஞ்சரைங்கிறது அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறு இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நமக்கு பட்டி மார்க் பண்ணுறது. ஓகே, இப்போ பட்டி உயரம் வந்து எடுக்கணும். இங்கே ஒரு அரை இன்ச் ஆல்ரெடி அதிகமாக தான் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இருந்து ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் மூணு இன்ச் பாருங்கள், கரெக்டாக வந்து இருக்குது, தையலோட சேர்த்து தான். இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் வந்து மூணு இன்ச் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பட்டி உயரம் அப்படின்றது நமக்கு வந்து கம்மியாக தான் வரும். நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டே கால் இந்த ப்ளவுஸ்க்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ மூணாவது பட்டி உயரமும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மேலே அரை இன்ச் மார்க் பண்ணதில் இருந்து மூணு இன்ச் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. அதே மூணு இன்ச் இங்கேயும் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு அப்படியே வந்து லைன் போட்டுக்குங்க. ரெண்டாவது பட்டி உயரம் ஒன்று, ஒன்றரை, ஒன்றே முக்கால், ரெண்டுக்குள்ளே தான் வந்து வரும். ஆனால் இருந்தாலும் நம்ம இங்கே வந்து ரெண்டரை அப்படின்றது நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பட்டி உயரம் அப்படின்றது மூணு இன்ச்சு, ரெண்டாவது பட்டி உயரம் அப்படின்றது ரெண்டரை இன்ச்சு, மூணாவது பட்டி உயரமும் மூணு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இதுதான் பட்டி. இதே மாதிரி மீதி இன்னும் நிறையா பட்டியும் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிராஸ் லைன் போட்டிருக்கோம்ல, சரியான இடுப்பளவு, அதை வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை இப்போ கட் பண்ணி விட்டுக்கலாம். போட்டுட்டு இங்கே வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க.